Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வானிலை தொடர்பான அண்மை செய்தி. சென்னைக்கு தென்கிழக்கே 780 கிலோமீட்டர் தொலைவில் புயல் சின்னம் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு 6 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆந்திராவின் காக்கிநாடா அருகே புயல் சின்னம் கரையை கடக்கும் என வானிலை மையம் கணித்திருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை தற்போது பார்த்து வருகிறோம். சென்னைக்கு தென்கிழக்கே 780 கிலோமீட்டர் தொலைவில் புயல் சின்னம் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் பாவேந்தரிடம் கேட்டு பெறலாம். பாவேந்தர், வணக்கம். தற்போது சென்னைக்கு 780 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் சின்னம் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதனுடைய தாக்கம் சென்னையிலையும் தமிழகத்திலையும் எப்படி இருக்கும்? புயல் கரையை கடக்க தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறதா?
வணக்கம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து 6 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வரக்கூடிய சூழல் நம்மால் இந்திய வானிலை ஆய்வு மையம் என்பது கொடுத்திருக்கிறது. குறிப்பாக சென்னை நகரத்திலிருந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சென்னையிலிருந்து 180 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூழல் நம் இந்திய வானிலை ஆய்வு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கு, அதாவது தென்கிழக்கு திசையில 830 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடியது தகவலை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காக்கிநாடா பகுதிகளில் தென்கிழக்கு திசையில 830 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடியதா அறிவிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த புயல் சின்னம் என்பது இன்று மாலை என்பது உருவாக இருக்கிறது. இந்த புயல் என்பது உருவாகும் பொழுது கரை கடக்கக்கூடிய பகுதிகளில் 90 முதல் 110 கிலோமீட்டர் அளவிலான காற்றின் வேகம் இருப்பதாகவும் அந்த பகுதிகளில் பெருமளவிலான சேதம் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஆந்திரா பகுதிகளில் இந்த கரையை கடக்கக்கூடிய சூழல்ல 27, 28 ஆகிய தேதிகளா மாநிலத்துல இந்த கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழல் இந்த பகுதிகளில் மட்டுமில்லாம தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களான சில மாவட்டங்கள்ல மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் சில இடங்கள்ல மிதமான மழை முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட், வேலூர் பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வடசென்னை பகுதிகளில் பெரும்பான்மையான பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. எனவே இந்த மழை காலங்கள்ல தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும், கர்ப்பிணி பெண்கள் வெளியே வர வேண்டாம் என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இருப்பினும் அந்த கரையை கடக்க இருக்கக்கூடிய காக்கிநாடா பகுதிகளில் சில நேரங்கள்ல 110 கிலோமீட்டர் வேகத்துல தரைக்காற்றின் அளவு இருப்பதனால கடற்கரைக்கு மக்கள் யாரும் செல்ல வேண்டாம், கடலுக்குள் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்கின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.